எல்லா விஷயங்களையும் நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். மந்திரம் 72இல், மந்திரம் 73இல் அந்த அன்பை பெறுவதற்குரிய தன்னுடைய இயல்பையும், வாங்க தன்னுடைய இயல்பையும் நான் கேட்க விரும்புகிறது எப்படிப்பட்ட அன்புங்கிறதையும் சொல்கிறேன். அதான் மதுக்கிட்ட 5:45க்கு சொன்னேன். எனக்கு அன்பு வேணும், அந்த பேரன்பை பெறுவதற்குரிய தன்னுடைய இயல்பு, நான் கேட்குற அன்பு எப்படிப்பட்டதுங்கிறத இந்த மந்திரத்தில் பதிகிறார். விளக்கம்: ஐயன் உயர்ந்தோன். ஏன் ஐயன் உயர்ந்தோன்னு சொல்கிறாருன்னா, நான் தெரிஞ்சுதான் உன் மேலே பற்று வச்சேன்னு அர்த்தம். தெரிஞ்சுதான் உன் மேலே பற்று வச்சேன்னு அர்த்தம். இந்த மந்திரத்தில் நின்னது என்ற சொல் இருக்குது. அது நினது என்ற தமிழ் சொல்லு தான் நின்னதுன்னு மாறுது. தமிழில் ஒரு எழுத்து கூடிச்சுன்னா விரித்தல் விகாரம், ஒரு எழுத்து குறைஞ்சா குறுக்கல் விகாரம், ஒரு எழுத்து புதுசாக வந்தால் தோன்றல் விகாரம். அதை வச்சே இலக்கணம் சொல்லுவாங்க. இது வந்து விரித்தல் விகாரம். விகாரம்னா மாறுபாடு. 3 எழுத்துல இருக்க வேண்டியது 4 எழுத்துக்கு போயிடுச்சு. தோன்றல் விகாரம்னு சொல்லலாம், விரித்தல் விகாரம்னு சொல்லலாம். இந்த மடத்தூர் வகுப்பில் சொன்னோம், அந்த இலக்கணமெல்லாம் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க நம்ம ஆட்கள். இப்போ தேவாரத்திலேயே கேட்டாங்க. அப்படி சொல்லி கொடுத்தா தான் பேசிக்லேருந்து யார் வருவா? மாணவர் வருவார். இல்லைன்னா என்னைக்கு தான் இலக்கணம் புரியும்? நம்ம இலக்கணம் பேசிட்டு இருந்தனுடைய லாபம் மேல்நிலை வகுப்பு புரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கணம் பேசுனதுனால.
பேசும்போது கொடுக்குறதெல்லாம் தெளிவாக தெரியும்.
ஐயா வந்து மாபாடியை எனக்கு பிடிக்கிறதுக்கு காரணமே அதில் இருக்கிற இலக்கணம் அப்படிம்பார். அதில் இருக்கிற இலக்கணம் தான் எனக்கு மாபாடியை பிடிக்கிறதுக்கு காரணம்னு ஐயா சொல்லுவார். அல்லது இல்லை, அடுத்த வார்த்தை அல்லது இல்லை என்பது ரெண்டுமே எதிர்மறை வார்த்தை. அதுக்கு காரணம் என்ன? உறுதியான முடிவு. உறுதியான முடிவு. பாரதியார் பாடலில் சாதல் சாதல்னு ஒரு வார்த்தை இருக்குது. போயின் அப்படின்னு ஒரு வார்த்தை, அதுவும் எதிர்மறை. சாதல் சாதல் எதிர்மறை. எதிர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உறுதியான முடிவுன்னு அர்த்தம்.
உறுதியான
உறுதியான முடிவு ஒன்று. அதாவது அந்த மந்திரத்தில் ரெண்டாவது வரி பாருங்க, பொய்கலந்தது அன்பதில்லை, பொய்கலந்தது அல்லல், பொய்கலந்தது அல்லது இல்லை.
அல்லது
அதுவும் உறுதியானதுதாங்கிறார் உரையாசிரியர். என்கிட்ட பொய் தான் இருக்குது, அன்பு இல்லைங்கிறது ஒரு உறுதியான செய்தி தாங்கிறாராம் மாணிக்க வாசகர். மற்றோர் பற்றிலேன், உன்னையன்றி வேறு யாரிடத்திலும் எனக்கு பற்று இல்லை.
அதுக்கு என்ன பொருள்னா, உன்னை விட கொஞ்சம் சிறப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட யாரையாவது பிடிக்கலாம். ஆனால் நீ மட்டும்தானே இருக்கிற, நீ மட்டும்தானே முழுமுதற் பரம்பொருளாக இருக்கிற, நான் எப்படி அடுத்தவங்களை பிடிக்க? கடவுளுங்கிறது நீ மட்டுமாக இருந்து மற்றெல்லாம் தெய்வங்களாகிறதா என்ன செய்கிறது? அதான் அர்த்தம்.
வேறு யாரும் இல்லை.
ஆமாம், மற்றோர் பற்றிலேன்னு அப்படின்னா அது பசுவர்க்கத்தை பற்றியதாயிரும். எதை பற்றியது ஆகாது, பரம்பொருளை பற்றியது ஆகாது.
பரம்பொருளை பற்றியதாக.
அதான் மற்றோர் பற்றிலேன் அப்படின்னார். அதாவது நான் யாரை பற்றினேன் என்றால் பிறவாதவனை பற்றினேன், இரவாதவனை பற்றினேன், மலமில்லாதவனை பற்றினேன், எண்குணம் உடையவனை பற்றினேன். இதை விட்டுட்டு நீங்கள் யாரை பற்றினாலும் எண்குணத்துக்கு எதிரானது உள்ளவங்க தான். நம்ம மாபாடி இதில் படிச்சிங்கல்ல மேல்நிலை வகுப்பில், எண்குணத்துக்கு எதிரானதெல்லாம் யாருடைய குணம்?
ஆமாங்க ஆமாங்க.
உயிர்கள் குணம்.
உயிர்களுடைய
ஆமாம், அளவில் இன்பம் உடைமை, அளவில் துன்பம் உடைமை, யாருடைய குணம்? உயிர்களுடைய குணம்.
உயிர்களுடைய
எனவே மற்றோர் பற்றிலேன் என்றால் உன்னை தவிர யாரை பற்றினாலும் அவர்கள் பிறப்பார்கள், இறப்பார்கள். மூன்று மலம் உண்டு, வினை உண்டு. பற்றி என்ன பிரயோஜனம்? இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட கடன்னா கடன் இல்லாதவன்ட்ட போய் தானே பேசணும். ரெண்டு பேரும் உட்காந்து ஊருக்கு வெளியே பாலத்து திண்ணையில் உட்காந்து பேசி என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேரும் கடன்காரன் ஆகிட்டோம். அது பேசுறதுனால என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆக போகிறது. பள்ளிக்கூடத்தில் திறமையான ஆசிரியர் என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு நல்லா படிக்கிற பையனை சேர்ந்து படிக்க விட மாட்டாங்க. ஒரு மோசமாக படிக்கிற பையனை ஒரு நல்லா படிக்கிற பையன் இடத்துல கோர்ப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இவன் அவனுக்கு என்ன செய்வான், கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பான். அதாவது ஞானத்தாய் ஞானத்தந்தை திட்டம்னு ரொம்ப வருஷத்துக்கு முந்தி ஒரு ஸ்கீம் இருந்தது. 1-2 வருஷம் அந்த ஸ்கீம் இருந்து பிறகு விட்டுட்டாங்க தெரியாமல். தமிழ்நாடு அரசு அந்த ஸ்கீம் வச்சுருந்தது. அதுக்கு என்ன பேருனா, பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு 6 பேரும் ஒப்படைப்பாங்க, 6-7 பேரும் ஒப்படைப்பாங்க. அவர் என்ன செய்யணும்னா, அவர் தமிழ் வாத்தியார்னா தமிழ் அவர் சொல்லிக் கொடுக்கணும். வீக்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்டை அவர் வந்து அவருடைய சப்ஜெக்டில் அவருக்கு தேவைப்பட்டால் நல்லா படிக்கிற பையனை கொஞ்சம் பேரை ஹெல்ப்புக்கு வச்சுக்கலாம். இந்த வீக்காக இருக்கிற பையனுக்கு தமிழ் அவரே சொல்லிக் கொடுக்கணும். இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கணும்னா இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட இவர் ஹெல்ப் வாங்கிடணும். டீச்சர், இந்த பையன் இவ்வளோ கேவலமாக இருக்கிறான், உங்கள் சைட்லேருந்து இவனுக்கு என்னென்ன ஹெல்ப் எல்லாம் சொல்லுங்கள் சார். அவங்க வந்து 2 எஸ்ஏ எழுதி வாங்கிங்கன்னா நம்ம எதை எழுதி வாங்கணும்? எஸ்ஏ எழுதி வாங்கினா தமிழ் கட்டுரையா? காலேஜ் தான் நடக்குதா? எஸ்ஏ எழுதி வாங்கினா எஸ்ஏ எழுதி வாங்கணும், புரியுதா? லெட்டர் எழுதி வாங்கன்னா லெட்டர் எழுதி வாங்கணும். அவங்க அந்த டியூட்டி அவங்க அலாட் பண்ணுவாங்க, நம்ம அதை முடிக்கணும். கடைசியில் பார்த்தா ரிசல்ட்டு பிச்சுட்டு போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ரிஸ்க் எடுத்த பசங்க எல்லாம் பாஸ் ஆகிட்டாங்க. இந்த இப்போ என்ன நம்பி 5 பேரும் ஒப்படைச்சோன்னு கார்னர் பண்ணிடுறாங்கல்ல, இவனை ஃபெயில் ஆனால் யார் பேரை சொல்லுவாங்க? என் பேர் வந்துடும்ல. எல்லா டீச்சர்களுமே கொஞ்சம் சின்சியராக அக்கறையோடு செஞ்சு ரிசல்ட்டெல்லாம் பயங்கரமாக வந்துட்டு ஒரு 2 வருஷம் அந்த ஸ்கீம் இருந்தது. ஞானத்தாய்.
ஞானத்தந்தை
இப்போ சிவபெருமானை விட்டுட்டு இன்னொருத்தரை பிடிக்கலாம்னா அந்த படிக்கிற மாணவரும் படிக்கிற மாணவரும் சேர்ந்தால் பிரயோஜனம். படிக்கிற மாணவர் படிக்காத படிக்கிற மாணவரும் படிக்கிற மாணவரும் சேர்ந்தால் 2 பேருக்கும் ஒன்றும் பெருசாக லாபம் கிடையாது. படிக்காத மாணவர் யார் இடத்துல சேரணும்?
படிக்கிறவன்
சேரணும். தன்னை விட பெரியவன்கிட்ட சேரணும். ஆன்மாவுக்கு எது சிறப்பு? ஆன்ம வர்க்கம் அல்லாத கடவுளிடத்துல சேரணும். அதுதான் மற்றோர் பற்றிலேன்னார். வஞ்சகன் அடுத்தது. அந்த மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க, அப்போ தான் புரியும். வஞ்சகன் அதாவது வஞ்சகம்ங்கிறதுக்கு பொருள் தெரிஞ்சிடுங்க. மனமறிந்த ஒன்றை சொல்லாலும் செயலாலும் மாறுபட வெளிப்படுத்தல். அதாவது சொல்லிலும் மாறுபடுதல், செயலிலும் மாறுபடுதல். மனமறிந்த ஒன்றை. ஒரு தவறு நடக்குது, உங்களுக்கு தெரியுமா சார்னு கேட்குறாங்க. நீங்கள் மனமறிந்த ஒன்று, அது பற்றி ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த சைடு நான் போகும்போது நான் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கலிங்க, நான் அப்படியே நான் எப்போவுமே இப்படியே தானுங்க குதிரை மாதிரி லாடம் கட்டின மாதிரி தான் போவேங்க அப்படின்னு சொல்கிறோமல்ல, பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டோமல்ல.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் நம்முடைய இதே மாதிரி நம்முடைய செயல்களும் மனமறிந்த ஒன்று. இப்போ வந்து மனமறிந்த ஒன்றுன்னு வச்சுடுங்களேன். இப்போ ஒரு சரியை என்பது கோயில் வழிபாடும் கோயில் பணியும், இந்த ரெண்டுக்கும் நீங்கள் ஒரு அடியார் மினிமம் எவ்வளோ நேரம் ஒதுக்க வேண்டியது வரும்? முறையாக படி பார்த்தா ஒரு மணி நேரமாக அது ஒதுக்கமில்ல.
ஒரு மணி நேரம்
நான் ரெடி இல்லையே, ஒரு மணி நேரம் ஒதுக்க நான் ரெடி இல்லையே, உண்டா இல்லையா? சாமி கும்பிட்ற நேரத்துக்கு வர்றேன், சுற்றி வர்றது உட்காந்துக்கிடுறேன். அப்போ அதில் எதில் குறை வந்தாச்சு? இது செய்யணும்னு எனக்கு தெரிஞ்சிட்டு சார், நான் செய்யலை. மனமறிந்த செயலில் என்ன வந்துட்டு? குறை வந்துட்டு.
குறைவு.
அதை தான் இதில் சொல்கிற வஞ்சகன். மனமறிந்த ஒன்றை சொல்லால் மாறுபட சொல்லுதல், செயலால் மாறுபட செய்தல், இதுதான் வஞ்சனை. அதில் சொல்கிறார் ஏமாற்றுவது. ஏமாற்றுவது தான் இதுக்கு பேர், ஏமாற்றுவது. அதாவது நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை மௌனமாக இருக்காமல் பொய்யும் இல்லாமல் என்ன செய்யணும்? அப்படியே வெளிப்படையாக பகிரணும். ஒன்றும் ஆயிராது. உங்கள் பூர்வீக சொத்தெல்லாம் யாரும் எழுதி வாங்கிட மாட்டாங்க. புரியுதா? மனம் திறந்து பேசுறதுனால. கொஞ்சம் பேசுங்கனாலே நம்ம ஆட்கள் மௌனமாயிடுறாங்க, எதையாவது நம்ம இழந்துருவோமோ அப்படின்னு. அதாவது கமுக்கமாக இருக்கிறதுனால அதுவே ஒரு நோய் தான்.
நோய்
கமுக்கமே என்னது தான்? ஒரு வகையான நோய் தான்.
நோய்
நீங்கள் எதையும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறதே ஒரு வகை நோய் தான். துணை துணைன்னு உழட்டிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன செஞ்சிடும்?
வெளியே
வெளியே வந்துடும். அமைதியாக மன அமைதியாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளிப்படையாக பேசுனதுனால உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தால் இறைவன் அதுக்கு வேற ஒரு தீர்வு என்ன செய்வார்?
செய்வாங்க.
வேறு வகையில் வரும். சமீபத்தில் நான் ஒரு வகுப்பில் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் என்கிட்ட 3000 ரூபா வாங்கிட்டு தரல அப்படின்னு. நம்மளால் யாரை போய் அவன்கிட்ட சொல்லி விட்டாங்க, அவர்கிட்ட 3000 ரூபா அனுப்பி வச்சுட்டாரு. பரவாயில்ல, இது லாபத்தில் தானே முடியுது. ஆமாம், நம்ம ஆள் போய் யாரோ சொல்லிவிட்டாங்க, இந்த மாதிரி வகுப்பில் சொல்கிறாரு, நீ உங்களுக்கு 3000 ரூபா தந்தாரா நீ கொடுக்கலையான்ட்டு. இவர் போய் அங்கே சொல்லிவிட்டாரு, அக்கௌண்ட்டுக்கு 3000 ரூபா வந்துட்டு. இது நல்லா தான் இருக்குது, புரியுதா? அதனால்
நான் தான் சொன்னேன் இன்னும் நல்லா இருக்கு.
ஆமாம்,
இப்போ நான் தான் அதை சொன்னேன், உங்களுக்கு வந்ததுங்களா பணம்னு கேட்டிருந்தா
சொன்னேன்னு வெளிப்படையாக சொல்லலாமே. தாராளமாக கேட்கலாம், வெளிப்படையாக இருக்கணும் சார்.
அப்போ அது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கு. என்னங்க ஐயா?
ஸ்கூலில் படிக்கிற காலத்திலேயே நான் வெளிப்படையாக பேசுகிறவனா தான் பார்க்கப்பட்டேன். அதனால தான் எங்கள் சித்தப்பாலாம் என்னை நம்பினார். என் கூட ஒரு பையன் படித்தான், ஒரு கிறிஸ்டின் பையன். அவங்க அப்பா தான் எனக்கு பிஇடி மாஸ்டர், ஆறுதர் டேனியல் அவர் பேர். அவங்க அப்பா தான் எனக்கு பிஇடி மாஸ்டர். ரொம்ப டிசிப்ளினானவர். நாங்கள்லாம் அவர்கிட்ட ரொம்ப டிசிப்ளினாக இருந்தோம். ஒரு பையன் அந்த வயசுக்கு ஏற்றபடி சில தவறுகள் செய்தான். நான் என்ன செய்தேனோ அதை அவன் செஞ்சான், வயசுக்கு ஏற்றபடி செஞ்சான். என்ன ஒரு விவசாயி மகனாக பார்த்தாங்க, அவனை ஸ்கூல் வாத்தியார் மகனாக பார்த்தாங்க. அவங்க குவாலிட்டிக்கு அவனால் ஈடு கொடுக்க முடியாமல் போச்சு. அவனை சிக்க வைக்கிறதுக்கு சில ஆசிரியர்கள் என்ன செய்தாங்க, துடிச்சாங்க. அதில் ஒவ்வொரு தவறாக அவனை தூக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் ஒரு இடத்துல சிக்க வச்சுட்டாங்க. சிக்க வச்சு அவனை தலைமை ஆசிரியர் நிறுத்தி டிசி வரைக்கும் போயிட்டாங்க. அப்போது ஹெச்எம் சொல்கிறாரு, ஹெச்எம் சொல்கிறாருன்னா எங்கள் சித்தப்பா சொல்லி ஹெச்எம் சொல்கிறார். அந்த வகுப்பில் நடக்கிறதெல்லாம் ஜெய்சிங் தெரியும். ஏன்னா எங்கள் சித்தப்பா எதனால என்கிட்ட வெளிப்படையாக சொல்லுவார். நடந்ததா இல்லையான்னு ஜெய்சிங்கிட்ட கேளுங்க. நடந்ததுன்னு சொன்னான்னா டிசி கொடுத்துருங்க, நடக்கலன்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்காதீங்கன்ட்டார். இனி ஹெச்எம் கூப்பிட்டுட்டார். போனேன், சார் அவன் நிறைய தப்பு செய்கிறவன், தப்பு செய்வான், செய்தான் உண்மை, இந்த தப்பை செய்யலை அப்படின்னு விட்டுருங்க அப்படின்ட்டார். டிசி கிடையாதுன்ட்டார். இது எப்போ நடந்தது? 17 வயசில்.
17.
17 வயசில். நான் அன்னைக்கு எப்படி வெளிப்படையாக தான் இருந்தேன், இன்றைக்கும் வெளிப்படையாக தான் இருக்கிறேன். நான் எந்த வகையிலும் ஒரு 0.1% கூட நான் எதையும் என்ன செய்யலை, இழக்கலை. நான் இழப்புன்னு நானுங்கிறது உங்களுக்கு சேர்த்து தான். நான் இழப்புன்னு சொல்கிறது இறைவனை இழந்தால் தானே இழப்பு.
ஆமாங்க,
எதுக்கு சார் உழைக்கிறீங்க? யாரை அடைய?
இறைவன்
இறைவனை இழந்தால் தானே இழப்பு. இறைவன் உங்ககிட்ட வந்து சொன்னாரா, நான் வந்து ஒன்று யோகத்திலேருந்து கீழே இறக்கி கிரியை கொண்டு போயிட்டேன் அப்படி சொன்னார் அவங்ககிட்ட? இல்லை இல்லை, அவங்க கூட சரியாக தான் இருக்கிறாரு. பிறகு என்ன? அதுதான் எது கூடாது, மனமறிந்த ஒன்றை சொல்லாலும் மாறுபட சொல்லக்கூடாது, செயலாலும் மாறுபட சொல்லக்கூடாது. அதுக்கு தமிழ் இலக்கணத்தில் பேர் ஏமாற்றுதல். நானும் இதை செய்யக்கூடாது, யாருமே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
சரி
வஞ்சனேன், வஞ்சனேன் என்று மாணிக்கவாசகர் சொல்றார. இப்படி ஒரு கேரக்டர் உடையவரா மாணிக்கவாசகர்? இப்படி ஒரு கேரக்டர் மாணிக்கவாசகர்கிட்ட இருந்ததா அப்படின்னா அந்த இடத்தை எப்படி சமப்படுத்துறாருன்னா, ஒன்று பணிவு மொழி என்று கொள்ள வேண்டும், அல்லது மாணிக்கவாசகர் தன்னை யாரோடு ஒப்பிடுகிறார்?
இல்லைங்க,
இறைவனோடு ஒப்பிடுறாருன்னு கொள்ளணும். ஒன்று பணிவு மொழியாக எடுக்கணும், இல்லைன்னா யாரோட ஒப்பிடுறாரு? இறைவனோட ஒப்பிடுகிறார் என்று எடுக்கணும்.
வஞ்சனைன்னு சொல்கிறதுல என்ன லாபம்னா, என்னையை காப்பாற்றுறது உன்னுடைய கடமைங்கிறது அதில் வந்துடும். உங்கள் அப்பா வந்து எதாவது தேவைன்னா சொல்கிறான்னு உங்கள் அப்பா சொல்கிறாரு. நீங்கள் ஏகப்பட்ட டிமாண்டை வச்சுட்டு ஒன்றுமில்லை, நல்லா தான் இருக்கிறோம், எல்லோரும் நல்லா தான் இருக்கிறோங்கன்னா 5 பைசா தரமாட்டார். நீங்கள் அதுக்கு வாய் திறந்து சொல்லிட்டு போகலாமா?
சொல்லிடலாம்.
அவசரமாக ஒரு 50,000 ரூபா தேவைப்பான்னா தருவார்ல, அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுப்பார்ல.
கண்டிப்பாக
மாணிக்கவாசகர் அந்த வேலையை தான் பார்க்குறாரு. வஞ்சனேன்னு சொல்லிட்டோம்னா இறைவனுக்கு என்ன வந்துடும்? காப்பாற்றுகின்ற கடமை வந்துடுங்கிறார், அவருக்கு வந்துடும்.
அந்த அந்த வஞ்சத்தை நீக்கிற பொறுப்பாக வரும்.
அதனால் கடமை, இறைவனிடத்தில் கடமை உணர்வை உண்டு பண்ணணும்னா நம்மை நாமே தாழ்த்தி சொல்லணும். நீங்கள் போய் ஸ்டேட் பேங்க்கில் போய் எனக்கு எந்த கடனும் இல்லை, எனக்கு 300 வருஷத்துக்கு எந்த பணமும் தேவையில்லைன்னு இங்கே எதுக்கு வந்தான்னு கேட்பாங்க. உண்டா இல்லையா? அங்கே போய் இந்த மாதிரி செலவுக்கு பணம் இல்லை சார், தொழில் செய்ய பணம் இல்லைன்னா அவங்க உதவுவாங்க. ஆனால் உண்மை. அப்போ தன் குறை சொல்கிற இடத்துல தான் நாம் காக்கப்படுகிறோம். எவ்வளோ அழகான இடம்.
ஆமாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு யார் சார் போகிறா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு யார் போகிறா?
குறை உள்ள பிரச்சனை உள்ள
உடுமலைப்பேட்டையில் ஒரு திருடுறதுக்கு வந்த ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சுதில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிருக்கு. உடுமலைப்பேட்டையில் ஒரு திருடன் வந்து வீட்டுக்குள்ளே எப்படிலாம் திருட முயற்சி பண்ணுறான் அப்படின்னு.
அந்த மேல்மாடி வழியாக
ஆமாம், அதே தான். நான் பார்க்கல, ஆனாலும் செய்தியை வச்சு சொல்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு போகிறோம்? எங்கள் ஏரியாவில் எல்லாருமே நல்லா அமைதியாக இருக்குங்க, சாமியெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாரு, எல்லா குடும்பமும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மண்ணில் நல்ல வண்ணம் பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக போகிறோம். அங்கே போய் குறை சொல்ல தானே போகிறோம்.
குறை சொல்ல
குறை சொல்லும்போது காக்கிற கடமை வந்துடுதில்லை. அதுதான் ஒரு அழகான இடம். அதனால தான் பொய் கலந்தது அல்லது இல்லைன்னாரு. பொய் கலந்தது அல்லது இல்லை, என்ன அழகான வரி. என்னுடைய வார்த்தையில் எந்த பொய்யும் இல்லை. இப்போ நம்ம எத்தனை பேர் இப்படி சொல்ல தயாராக இருக்கிறோம்? என் வார்த்தையில் பொய் இல்லைன்னு சொல்ல தயாராக இருக்கிறோம். நம்ம வந்து சில விஷயங்களை யாருக்கும் சொல்லாமல் வச்சுக்கிட்டதை காப்புன்னு நினைக்கிறோம். ஆனால் அது மறைக்க வேண்டிய இடத்துல தான் மறைக்கணும். எல்லா இடத்துலையும் என்ன செய்யக்கூடாது, மறைக்கக்கூடாது. வெளிப்படையாக பேச வேண்டிய விஷயத்தை வெளிப்படையாக பேசியாகணும். இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதங்கள்னு ஒரு பாடம் எங்களுக்கு பாடமாக இருந்தது. அதில் நேரு சொல்லுவார், எப்போது வெளிப்படைத்தன்மை வருகிறதோ அப்போது உனக்கு கவலைகளும் அச்சங்களும் போயிடும் இந்திரா அப்படின்னு எழுதுவார். வெளிப்படைத்தன்மை வரும்போது உனக்கு கவலை, அச்சம், பயம் எல்லாமே போயிடும் அப்படிம்பார். கவலையும் அச்சமும் பயமும் எங்கே வருது?
வெளிப்படைத்தன்மை இல்லாத.
கமுக்கத்திலிருந்து தான் வருது. வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா வந்துடும். அந்த இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதங்கள் தான் அவங்கள பெரிய தலைவர் ஆக்குனது. ஜெயிலிருந்து மகளுக்கு கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தார்.
ஆமாங்க.
ஆமாம், அவங்க அப்பா மோல்டு பண்ணி தான் இந்திரா காந்தி உருவானாங்க. நேரு எழுதிய கடிதத்தில் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அது இதுன்னு நிறைய எழுதினார்.
அரசியல் அறிவு
லெட்டர் டு இந்திரா அப்படி நேரு எழுதினது. அதனால் யானே பொய் என்று அதனால தான் சொல்கிறார். என் எம்பிரான் என் எம்பிரான்னு ஏன் சொன்னார்னா, பொய் இருக்குன்னு தெரிஞ்சோம் நீ என்னை பாதுகாத்தாய். திரும்பவும் அதே தான். எம்பிரான்னு சொல்லிட்டோம்னா அவருக்கு என்ன பொறுப்பு வந்துடும்?
காக்க வேண்டிய
பாதுகாக்கிற கடமை வந்துடும். பாதுகாக்கிற கடமை வந்துடும். சாதாரணமாக நம்ம வந்து ஒரு டீ கடைக்கே பேக்கரிக்கே போகிறோம், புரியுதா? என்னைக்கு டீ செலவெல்லாம் நம்ம தம்பி செலவு அப்படின்னு சும்மா விளையாட்டாக சொன்னால் கூட அவர் என்ன செய்கிறார்? யோசி, நம்ம வார்த்தை நம்ம பேரை சொல்லிட்டாங்க, அதுக்காக அன்றைக்கி நம்ம செலவழிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வர்றாருல. சொன்ன வார்த்தைக்காகவே டீயை வாங்கி கொடுக்கலாங்கிற முடிவுக்கு வர்றாருல.
கண்டிப்பாங்க.
ஆமாம், கிராமங்களில் கல்லூரி பசங்களாம் வேறு மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுவானுங்க. மாப்பிள்ளை எப்போவுமே பைக்குள்ள 1000 500 ரூபா பணம் வச்சுருப்பான். காலேஜ் பசங்க இப்படி தான் மற்ற பசங்க பணத்தை சுரண்டுறது. மாப்பிள்ளை நான் டீ வாங்குறேன்னா பயங்கரமாக சண்டைக்கு வந்து நட்பையே கெடுத்துருவான். அவன் காசில் தான் பஸ்ஸில் போகணும்பா, அவன் காசில் தான் பேக்கரியில் சாப்பிடணும்பா, இப்படி சொல்லி யார் செலவு இழுத்து விடுவான்? நீங்கள் ஒருத்தருடைய காவலுக்கு போகணும்னா அவரை நீங்கள் தலைவராக ஏற்கணும்.
ஆமாங்க ஐயா.
அதுதான் எம்பிரான். பொய்கண்டும் நீ என்னை பொய்கண்டும் பாதுகாத்தாய், அடிமை கொண்டாய், இதை காப்பாற்றுறது உன்னுடைய கடமை. பண்டிதமணி உரை கேட்டுட்டு ஐயா மடத்தூரில் எல்லாரும் பண்டிதமணி உரை வாங்கன்ட்டார், அப்படியே அறிவிச்சிட்டார்.
ஆமாங்க.
மைகலந்த கண்ணி பங்க அடியாரை ஆட்கொள்வதற்கு, அதாவது ஒரு உயிர் தன்னைத்தானே எனக்கு வேறு பற்று இல்லைன்னு சொல்லுது, அடுத்தது ஐயன்னு சொல்லுது, நான் வஞ்சனேன்னு சொல்லுது, ஒரு உயிர் தன்னைத்தானே சொல்லுது, இறைவனை பார்த்து எம்பிரான்னு சொல்லுது. அப்போ இங்கே சிவனுக்கு மட்டுமே வேலை இருக்குது, யாருக்கும் வேலை இருக்குது?
அம்மை
அதைத்தான் மைகலந்த கன்னி பங்குங்கிறது. அடியாரை ஆட்கொள்ள யாரும் வரணும், அம்மையும் வந்து காட்சி கொடுக்கணும்.
அம்மை வேணும். அம்மை
அம்மை வந்து காட்சி கொடுத்து தான் வீடு பேறு கொடுக்கணும். அம்மை வந்து காட்சி கொடுத்து தான் வீடு பேறு கொடுக்கணும். அதாவது நான் உங்களை தான் நம்புகிறோன்னு சொல்லும்போது அந்த உதவி நமக்கு வந்துடும். நான் அன்னைக்கு ஒரு சொந்த வீட்டில் நான் குடியிருக்கிறேன். ஆனால் அந்த வீட்டினுடைய வரலாறே ஒரு புஸ்தகமாக எழுதலாம். அந்த வீட்டை வாங்குறதுக்கு அட்வான்ஸாக கொடுத்தது ஒரு முஸ்லீம் பணம் 1000 ரூபா. என்கிட்ட 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுக்க கிடையாது. அன்றைக்கி அந்த அட்வான்ஸ் யார் தான் தந்தாங்க? செலவுக்கு வேணால் நகை தர்ற அடகு வச்சுடுங்கன்னாங்க. நான் தான் வேண்டான்னு. அது அந்த வீட்டுக்கு ஒரு வரலாறு எழுதினாலே ஒரு புஸ்தகம் வரும், புரியுதா? எதுக்கு சொல்கிறேன்னா, அது அந்த அந்த பாய் உதவுனாரு, ஒரு மனைவி உதவுனதை சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். அந்த பாய் உதவுனாரு, யார் உதவுனா?
ஒரு மனைவி
அவருடைய மனைவியும் முன் வந்தது, அதுக்கு வாத்தியார் கசுவோ அதுவும் முன் வந்தது. அப்போ கடற்கடே அடுத்த வார்த்தை.
கலர்கனே என்பது கண்ணே என்ற கண் என்பது இடத்தை குறித்தது, திருவடியை குறித்தது. டைம் ஆயிரப்போகுது, சாமி நமக்காக சாமிக்கு சிரமம் பண்ணிடாதீங்க.
7:30 ஆச்சு.
அவ்வளோதானே, ஒரு 5 நிமிஷத்தில் கிளம்பிடலாம். நான் அதனால தான் எழுதிட்டு வந்தேன் அன்னைக்கு, எழுதிட்டு வந்துட்டேன் அன்னைக்கு புஸ்தகத்தில் போட்டு தேட. கடே என்பது கண்ணே என்று இடத்தை குறித்தது, திருவடியின் கண்ணே. கலர்கனே கலந்த மெய்யன்பர் அன்பு அப்படிங்கிறார். கலர்கனே கலந்த மெய்யன்பர் அன்பு. நான் இப்போ ஒரு அன்பு கேட்குறேன், சராசரி மனிதனுடைய அன்பு எனக்கு வேண்டாம், ஜீவன் முக்தருடைய அன்பு வேணுங்கிறார். உன்னுடைய திருவடியை அடைந்தவங்க என்ன அன்பு உடையவங்களோ அதை கொடுங்கன்னு கேட்குறார். அப்படின்னா அந்த அன்பை பெற்றவர்கள் யாரு? சரியை முதலிய சாதனங்களை செய்தவர்கள். யாருடைய அருள் பெறாமல் அவர்கள் அந்த இடத்துக்கு போக முடியாது. அம்மை அருள் பெறாமல் போக முடியாது.
அம்மையர் குரு
அதனால தான் அம்மையை மேலே வச்சு கொண்டு வர்றார். நான் கேட்குற அன்பு சராசரி அடியாருடைய அன்பு அல்ல. கலர்க்கனே கலந்த மெய்யன்பர் அன்பு, திருவடியில் கலந்த ஜீவன் முக்தருடைய அன்பு எனக்கு வேணும். அந்த அன்பை கேட்கறதுக்கு மாணிக்க வாசகர் தகுதி இருக்குது, நமக்கு இல்லைன்னுங்கிறது உறுதி. நான் ஒரு செய்தி சொன்னேன்ல,
ஆமாங்க,
நம்ம மாணவர் ஒருத்தர், நம்ம காலனி மாணவர், வகுப்பெல்லாம் அப்படி பெருசாக புகழவே மாட்டார். காலனி மாணவர் ஒரு அம்மா மடத்தூர் வகுப்பை கேட்டுட்டு இப்போ தான் சார் சித்தாந்தமே அப்படின்னா நிறைய நேரம் செலவழிக்கிறோம், விட்டு விட்டாக சொல்லும்போது புரியுது. பிறகு இன்னொரு செய்தி வந்து எனக்கு சொல்லிச்சு, அந்த திருவாசகத்திலேயே எதையோ சொல்லிச்சு, அந்த இடமெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, ஆமாம் இது வரைக்கும் புரியலை இப்போ புரியுது அப்படின்னு வந்து சொன்னாங்க.
புரியாமல் இருந்தது.
அந்த ஞானேந்திரியங்களில் எப்படி தன்மாத்திரைகள் போய் அடாப்ட் ஆகுது, அதிலலாம் எனக்கு நிறைய சந்தேகம் இருந்து. அப்படின்னா நம்ம அப்படி பிரித்து பிரித்து சொல்கிறதுக்கு நேரம் வேணுமல்ல. சரி, நாங்கள் ரெடினாலும் நீங்கள் வரணுமல்ல. நீங்களே அதுக்கு ஜாதகம் பார்த்து நல்ல நேரம் பார்த்தா மாதம் ஒரு நாள் வர்றீங்க, ஜோசியர் போங்கன்னா தான் வர்றீங்க. பிறகு நீங்கள் மாதம் 2 நாள் உங்களை வர வைக்க முடியுமா? அந்த ஜீவன் முக்தருடைய அன்பு வேணும்னா அதுக்கு முன்பு சாதனம் செஞ்சிருக்கணும். யார் அருள் பெற்றிருக்கணும்? அம்மை அருள் பெற்றிருக்கணும். அதற்கு பொருத்தமாக தான் மேலே அம்மையை வச்சு சொன்னாருங்கிறார். மாணிக்க வாசகர்கிட்ட இதெல்லாம் இருந்ததுனால தான் அதை கேட்டார். நான் சொல்ல வந்த செய்தியை மறந்துட்டேன், இப்போ ஞாபகம் வருது. தன்கடன் அடியேனையும் தாங்குதல், அந்த வரி அந்த அம்மா ஆச்சரியமாக சொல்லிச்சு. அதாவது இறைவனுடைய பணியை ஞாபகப்படுத்துறதுக்கு முந்தைய நம்ம பணியில் நாம கரெக்டாக இருக்கணுமில்ல, உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க.
அது இறைவனுக்கே நம்ம சரியாக பணி செய்யும் போது என்ன காப்பாற்றுறது உன்னுடைய வேலைன்னு சாமிக்கிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? அவர் என்ன சொல்லுவார்? உன் வேலையை முதல்ல ஒரு ரூபா பாருடா, நீ சரியாக வேலை சரியான்னு பார்த்துட்டு என்னுடைய வேலையை பற்றி யோசித்துக்கலாம் சொல்லுவாரா இல்லையா?
வேலை நல்லா செஞ்சால் தான் முதலாளிகிட்ட சம்பளமே முகத்தை பார்த்து வாங்க முடியும்.
ஆமாம், வாங்க முடியும். வாங்க முடியுமா?
முகத்தை பார்த்து வாங்க முடியாது இல்லைங்க.
வேலை செஞ்சால் தானே வாங்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு வங்கியிலேயே நீங்கள் ஒரு பெரிய லோன் கேட்குறீங்கன்னா உங்கள் ப்ராஜெக்டை பற்றிய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி தானே கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
அதில் எதை பார்க்குறாங்க? நாங்கள் இதுக்கு முந்தி 85ல் லோன் வாங்கினேன் இதை சாதித்தேன், 90ல் லோன் வாங்கினேன் இதை சாதித்தேன், 2000ல் வாங்கினேன் இதை சாதித்தேன்னு கூட பழைய டேட்டா பார்த்து தானே கொடுக்குறாங்க. அப்போ எது வேணும்? ஏற்கனவே ஒரு வேலைக்கே போகிறோம், பழைய சர்வீஸ் பார்த்து தானே கொடுக்குறாங்க. அப்போ இறைவன்கிட்ட போய் நீங்கள் இறைவன் வேலையை சொல்கிறது அவ்வளோ சாதாரணமானு கேட்டேன். ஒரு 10 நிமிஷம் பேசினேன் அந்த தேவாரத்தை எடுத்து வச்சு. அவங்க சொல்கிறாங்க, இப்படி இந்த கோணத்தில் நான் யோசித்ததே இல்லைங்க, நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம்.
அதாங்க, அது நீங்கள் சொன்னீங்க இல்லைங்க, அவரு தான் அப்படி கேட்க தகுதி.
ஆமாம், மாணிக்கவாசகர் ஒருத்தர் தான், அந்த திருநாவுக்கரசர் ஒருத்தர் தான் அப்படி சொல்ல முடியும்.
நமக்கு வந்து அது திருநாவுக்கரசர் ஒருத்தர் தான் கேட்க முடியும்.
எவன் வேலையில் சரியாக இருக்கிறானோ அவன்தான் இன்னொருத்தருடைய வேலையை நினைவுபடுத்த முடியும்.
கடவுளை போய் நம்ம டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் வந்து நாங்கள் பள்ளியில் இருக்கும்போது நிறைய கலை இலக்கிய போட்டிகளுக்கு வருவோம். எஸ்கேப்பில் நான் இருக்கும்போது ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு இடத்துல ஜிவிஜி அல்லது சைனிக் ஸ்கூல் வருவாங்க. நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவோம் பெரும்பாலும். அது அவனோட அடிக்கிறதெல்லாம் பெரிய வேலை, அடித்து தூக்கி வருவோம். பிறகு எதுக்கு சொல்ல வந்ததுங்கிறத சொல்லிடுறேன். எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கும்போது எதையுமே நிறைய சாதனை பண்ணணும். ஒரு தடவை ரிசல்ட்டு எங்களுக்கு பரிசுகள் கிடைக்கல. நான் சொன்னது எஸ்கேபில் இருக்கும்போது, இப்போ சொல்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலில் குமரலிங்கத்தில் இருக்கும்போது இங்கே வந்து ஏகப்பட்ட பரிசு அள்ளிட்டு போயிடுவோம், 15-20 பரிசு அள்ளிட்டு போயிடுவோம். ஒரு தடவை சில பரிசுகள் வரல. அப்போ வந்து தலைமையாசர் நீங்கள் சரியாக ஒர்க் பண்ணலை அப்படின்னாங்க. ஒர்க் பண்ணலைன்னா உங்கள்கிட்ட வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு. ஒர்க் பண்ணலைன்னா என் ஒர்க்கை நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன், அவங்க பரிசு தரல நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு. அந்த கேப்பில் அப்போ வந்து லேண்ட்லைன் ஃபோன் தானே, ஒரு ஃபோன் வந்தது. ஃபோனில் அவன் பரிசெல்லாம் ரிசல்ட்டு வாசிக்கிறான். இந்த இதெல்லாம் ரிசல்ட்டு சொல்ல மாற்றி சொல்லிட்டாங்க, உங்கள் ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் பரிசு வந்திருக்குதுன்னு சொல்கிறான். அதான் அந்த அம்மா அதுக்கு பிறகு சாரி சார்னுச்சுது. நான் என் வேலையை செய்யலைன்னா உங்கள் வேலையை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு. நீங்கள் இந்த ரிசல்ட்டை எல்லாம் ப்ரேயரில் புகழ்ந்து சொல்லுங்கள் மேடம்னா ரிசல்ட்டு குறைவாக தான் வந்திருக்கு, நிறைய பேருக்கு பரிசு வரல, சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சது. அப்போ தான் நான் சொன்னேன், என் வேலையை நான் கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறேன், பையன் அவன் வேலையை கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறான், பரிசு வர்றதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பொறுப்பு கிடையாது, பரிசு வந்தது ப்ரேயரில் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டேன். அப்படி பேச பேச எது வருது, ஃபோன் வந்து ரிசல்ட்டை தப்பாக மாற்றி சொல்லிவிட்டாங்க, உங்கள் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி முதல் பரிசு, மூன்றாம் பரிசு, இரண்டாம் பரிசுன்னு 5-6 பரிசை வாசிக்கிறேன். கடந்த காலங்களில் வந்து நம்ம இந்த முறையை தான் கையாண்டிருக்கிறோம். எனக்கு திருமுறை ஏன் புதுசாக தெரியல தெரியுமா? நம்ம வாழ்க்கையே நான் எதா பார்க்குறேன் சார். நான் சமீபத்தில் ஒரு விஷயத்தை யோசித்தேன். இப்போது மாயையை குறிக்கிற எழுத்து எது? நேங்கிற எழுத்து. அந்த நேக்கான பொருளை நம்ம புஸ்தகத்தில் தானே தேடுறோம். பிரபஞ்சம் என்ன வடிவமாக இருக்குது, ஏன் அதையும் பிரபஞ்சத்தில் தேட மாட்டேங்கிறீங்க? இப்போ சமீபத்தில் இந்த கேள்வியை நான் உங்களுக்கு பிறகு விரித்து சொல்கிறேன். உலகமே மாயையே தானே இருக்குது, அதுக்கான பொருளை நீங்கள் யாரோ எழுதுன உரையில தானே தேடுறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
பிரபஞ்சமே மாயா இருக்கும்போது ஏன் நீங்கள் அதை உலகத்தில் தேட மாட்டேங்கிறீங்க? கண்ணுக்கு முன்னாலேயே மாயை பொருளாக இருக்குது. அப்போ அது வேணும், எது வேணும்? இது நமக்கு வேணும். அதனால் அந்த கலந்த மெய்யன்பர் அன்பு என்று சொன்னார். அதற்கு 11ஆம் திருமுறையில் விநாயகர் திருவிரட்ட மாலைன்னு ஒரு நூல் இருக்குது. அதில் முதல் பாடலில் இதுக்கான ஒரு ஆதாரம் இருக்குது. என்னை நினைந்து சாமி என்னைய நினைச்சார், அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து. ரொம்ப முக்கியமான வரி இந்த வரி, நம்ம பயன்படுத்துறதில்லை. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான். உண்மை விளக்கம் முழுவதும் இதில் அடங்கி போயிடும் இந்த ரெண்டு வரிக்குள்ள. அருளும் சாதகமும் சேர வேண்டும். அடுத்து உரையாசிரியர் சொல்றார், அருள் சாதனம் செஞ்சாதான் அருள் வரும், அதான் அருளும் சாதனமும் சேர வேண்டுங்கிறார். மாணிக்கவாசகர் ரெண்டுமே சேர்ந்திருந்ததுனால தான் அப்படி கேட்டார். எனக்கும் ஆக வேண்டும், உன்னுடைய அருள் நோக்கால எனக்கு இதெல்லாம் கிடைக்கணுங்கிறாரு. இந்த மந்திரத்தில் இறைவனை மூன்று வார்த்தைகள்னால அழைக்கிறார். ஐயனே, எம்பிரான், அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். மூன்று வார்த்தைகள்னால அழைக்கிறாரு. மூன்று செய்தியை வச்சிருக்கிறார் இந்த மந்திரத்தில். மெய்கலந்த அன்பர் அன்புன்னு சொன்னதுனால ஆனந்த களிப்பு, பதிகம் நுதலிய பொருள். பதிகம் நுதலிய பொருள் சொல்லியாச்சு. மற்றோர் பற்று இல்லை, வைராக்கியம், சதகம் நுதலிய பொருள். சதகம் என்ன சொல்லுது? பக்தி வைராக்கிய விசித்திரம். அந்த பக்தி வைராக்கிய விசித்திரத்தில் மற்றோர் பற்று இல்லைங்கிறது வைராக்கியம், அன்பு வேண்டுங்கிறது பக்தியில் சேர்ந்துடும். எனவே இந்த மந்திரத்தில் சதகம் நுதலிய பொருளும் இருக்குது, பதிகம் நுதலிய பொருளும் இருக்குது என்று நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்க என்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்திரும் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. இந்தா.